அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
சார் வணக்கம் சார். உங்கள் யூடியூப் வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன் சார். தியானத்துக்கும் தவத்துக்கும் என்ன வித்தியாசம்? இதை பற்றி ஒரு யூடியூப் உங்களுடைய பதில் யூடியூப்ல போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். ஸோ உங்கள் யூடியூப் வீடியோலாம் நிறைய விழிப்புணர்வை உண்டாக்குது. ரொம்ப நன்றி சார்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். அதே போல் நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி நாம் என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தியானத்துக்கும் தவத்துக்கும் என்ன வேறுபாடு? ரெண்டையும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? தியானம்னு சொல்கிறோம், தவம்னு சொல்கிறோம். ரெண்டும் ஒன்று தானா இல்லை ரெண்டும் வேறு வேறையா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? தியானம் அப்படிங்கிறது துளி, தவம் அப்படிங்கிறது நதி. தியானம் அப்படின்னு சொன்னால் அது மேகம், தவம் அப்படின்னு சொன்னால் அது வானம். தியானம் அப்படிங்கிறது நதி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, தவம் அப்படிங்கிறது கடல். துளி துளியாக இருப்பது தியானம். வாழ்க்கைக்கு நடுவே, அன்றாட உங்களுடைய வாழ்க்கைக்கு நடுவே நீங்கள் உங்களையோ அல்லது இறைவனையோ நினைத்தால் அதன் பெயர் தியானம். இறைவனுடைய நினைவிலேயே இருந்து கொண்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வாழ்க்கையை நினைச்சிங்கன்னா அது தவம். நீங்கள் கரையில் நின்றுட்டு, ஒரு கடலினுடைய கரையில் நின்றுட்டு கால்களை மட்டும் நீங்கள் அப்பப்போ நினச்சா அது தியானம். ஆழ்கடலுக்குள்ளே நீங்கள் மூழ்கி போயிட்டால் அது தவம். உங்கள் வாழ்க்கையில் சிறிது நேரம் நீங்கள் இறைவனை நினச்சா அது தியானம். இறைவனை நினைத்து கொண்டிருக்கும்போது கொஞ்ச நேரம் வாழ்க்கையை நினச்சா அது தவம். அப்போது இடைவெளி விட்டு விட்டு நீங்கள் செய்யும் இறைவனை நினைக்கும் விஷயத்திற்கு பெயர் தியானம். இடைவெளியே இன்றி நீர்த்தாரை போல, ஒரு அருவி போல இறைவனுடைய நினைவு இடைவிடாது தொடர்ந்து பாயுமானால் அது தவம். தியானம்தான் தவமாகிறது. தியானமின்றி தவம் இல்லை, துளியின்றி கடல் இல்லை.
இந்த தியானமானது இடைவெளி இல்லாமல் போகுமானால் அது தவம். இப்போ நமக்கு இடைவெளி இருக்குது, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறோம், உலக வாழ்க்கைக்கு போயிடுறோம். கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறோம், உலக வாழ்க்கைக்கு போயிடுறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கைக்கு போகாமல் தொடர்ந்து நீங்கள் தியானத்திலே இருந்தீங்கன்னா அதன் பேர் தவம். தவத்தின் தொடர்நிலை, நீடித்த நிலை தான், அதாவது தியானத்தினுடைய நீடித்த நிலை தான் தவம். அப்போது இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இது. நம்மால் தியானம் செய்ய முடியும், ஆனால் தவம் செய்ய முடியாது. அதனால தான் முனிவர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் தவம் செஞ்சாங்க. நாம் எல்லாரும் தியானம் செய்கிறோம், ஆனால் நாம் செய்கிறது தவம்னு சொல்கிறதில்ல, தியானம்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நாம் அன்றாட வாழ்க்கையில் கொஞ்ச நேரம் இறைவனை நினைக்கிறோம், அது தியானம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க முடியுமே ஆனால் அந்த நிலையின் பெயர் தவம். சரி, இப்போது நம்ம தியானம் செய்கிறோம், ஏன் தவம் செய்ய முடியல? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. தியானம் எல்லாராலும் செய்ய முடியுது, ஏன் எல்லாராலும் தவம் செய்ய முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இறைவனுடைய நினைவு குறைவாகவும் உலக வாழ்க்கையினுடைய பற்றும் நினைவும் அதிகமாகவும் இருக்குது. அப்படி இருப்பவர்களால் தவம் செய்ய முடியாது, தியானம் மட்டும்தான் செய்ய முடியும். யாருக்கெல்லாம் இறைவனுடைய நினைவு அதிகமாகவும் உலக வாழ்க்கையினுடைய பற்றும் நினைவும் குறைவாகவும் இருக்குதோ அவர்கள் தவம் செய்ய முடியும். அப்போ தவசிகளுக்கும் தியானிகளுக்கும் உள்ள வேறுபாடு, இடைவெளி விட்டு விட்டு செய்பவர்கள் தியானிகள், இடைவெளியின்றி தொடர்ந்து செய்பவர்கள் தவசிகள். அவ்வளோதான் வித்தியாசம். இந்த குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் தவம் செய்ய முடியாது. ஒரு இல்லறவாசி தவம் செய்ய முடியாது. காரணம், அவனுடைய அந்த குடும்ப கடமைகளை அவன் செய்யணும். அப்போ அவன் தியானம் செய்ய முடியும். இந்த தியானமானது தொடர்ந்து செய்யப்படுமே ஆனால் அது ஒரு சிறிது காலத்துக்கு பிறகு தவமாக மாறிடுது. தவம் என்பது தியானத்தில் தான் தொடங்குது. தியானம் இல்லாத தவம் இல்லை. நீங்கள் நேரடியாக தவத்துக்கு போக முடியாது, நீங்கள் தியானத்திலிருந்து தான் தவத்துக்கு போக முடியும். ஆனால் நம்முடைய இந்த இல்லற கடமைகளை விட்டுட்டு தியானத்தை நீங்கள் மேற்கொள்ளாமல் நேரடியாக தவத்தை மேற்கொண்டால் அதனால் பயன் ஏதும் இல்லை. அது நீங்கள் நேரடியாக எல்லாத்தையும் உதறிட்டு ஒதுக்கிட்டு நேரடியாக போகிற மாதிரி, எல்லாத்தையும் துறந்துட்டு போகிற மாதிரி. அவர்களால் சத்தியத்தையோ அந்த உண்மையையோ அவ்வளோ சுலபமாக புரிஞ்சிக்க முடியாது நேரடியாக தவத்தை மேற்கொள்பவர்களால். ஆனால் தியானம் செய்து படிப்படியாக அந்த நிலையை நோக்கி செல்பவர்களுக்கு அந்த பாதையானது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு இல்லறத்தானுக்கு பொருத்தமான பாதை எது அப்படின்னா தியான பாதை. ஒரு பிரம்மச்சாரிக்கு, குடும்ப பொறுப்புகள் ஏதும் இல்லாத ஒரு மனிதருக்கு சரியான பாதை எந்த பாதைனா தவப்பாதை. இல்லறத்தான் தவம் மேற்கொள்ள முடியாது. அப்போது இந்த தவசிகள் தியானம் மேற்கொள்ள முடியாது. இந்த இரண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நீங்கள் குடும்பத்தில் இருந்தீங்கன்னா, ஒரு இல்லறத்தானாக இருந்தீங்கன்னா, ஒரு கிரகஸ்தனாக இருந்தீங்கன்னா, நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா நேரடியாக அங்கே போயிடணும், அந்த உயரத்துக்கு போயிடணும், அந்த நிலைக்கு போயிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் நேரடியாக அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஒரு இல்லறத்தானுக்கு. ஒரு பிரம்மச்சாரி அப்படி போயிட முடியும். ஏன்னா அவனுக்கு எந்த பொறுப்புகளும் இல்லை, எந்த சுமைகளும் இல்லை, அவன் சுலபமாக அங்கே போயிட முடியும். ஆனால் ஒரு இல்லறத்தான் அப்படி போக முடியாது. அதுக்காக அங்கே போகாமல் இருக்க முடியாது. அப்போ இல்லறத்தானுக்கு ஏற்ப வழிமுறைகளை தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சாங்க அப்படின்னா தியானம் அப்படிங்கிற ஒரு நிலையின் மூலமாக செஞ்சு வச்சாங்க. தியானம் என்பது நீங்கள் மனிதருக்கும் கடவுளுக்கும் நடுவில் உள்ள நிலை. தவம் என்பது இறைவனுக்கு மிக அருகில் இருக்கும் நிலை அல்லது இறைவனாகவே இருக்கும் நிலை. தியானம் என்பது இறைவனுக்கு கீழ்நிலையான மனிதருக்கும் நடுவில் உள்ள நிலை. அவன் இன்னும் இறைவனாகலை, அதே போல் அவன் முழுமையான மனிதனும் அல்ல. அவன் மனித நிலையும் கடந்துட்டான், இறைவன் ஆகலை. ஆனால் தவம் மேற்கொள்பவர்கள் மனித நிலையை கடந்து இறை நிலையை நெருங்கி இருப்பார்கள், எட்டி இருப்பார்கள். இதுதான் வேறுபாடு. அப்போது இந்த தியானம் என்பது படிப்படியாக இடைவெளி விட்டு விட்டு செய்யப்படுவது. தவம் என்பது தொடர்ந்து ஒரே நினைவாக, இறைவனுடைய நினைவாக இருப்பது. அப்போது தியானம் செய்யும் எல்லோரும் நிச்சயம் தவத்தை மேற்கொள்ள முடியும், தவசிகள் ஆக முடியும். இல்லறத்தானுக்கு ஏற்ற பாதை தவப்பாதை அல்ல, இல்லறத்தானுக்கு ஏற்ற பாதை தியான பாதை தான். ஏனென்றால் அவன் இடைவெளி விட்டு தான் அந்த விஷயத்தை செய்ய முடியும். அதே போல் ஒரு பிரம்மச்சாரிக்கு பொறுப்புகள் ஏதும் இல்லாத மனிதருக்கு தவப்பாதை சரியாக இருக்கும். அப்போ நாம் எங்கே இருக்கோம், என்ன நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பாதையை தேர்ந்தெடுக்கணும். அப்படி அந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் அது சரியாக இருக்கும் நமக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இல்லறத்தான் தவ பாதையை தேர்ந்தெடுத்துடுறாங்க, பிரம்மச்சாரி தியான பாதையை தேர்ந்தெடுத்துடுறார். இதுதான் பிரச்சனை. இல்லறத்தான் தவப்பாதையை தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்ப பொறுப்புகளால் அவன் அவன் வந்து நிராகரிச்சிடுவான், அல்லது அதை மேற்கொள்ள மாட்டான், அதை ஒதுக்குவான். இது சிக்கலை உண்டு பண்ணிடும். ஆனால் ஒரு பிரம்மச்சாரி தவப்பாதைக்கு பதிலாக தியான பாதையை எடுத்துட்டான் அப்படின்னா அவனால் அதை முழுமையாக செய்ய முடியாது. ஏன்னா இடைவெளி விடும்போதெல்லாம் இவனுடைய மனமானது வேற பக்கம் போயிடும். இல்லறத்தானுக்கு ஏற்கனவே அந்த மனமானது உலக வாழ்க்கையில் இருக்குது, அவன் வலுக்கட்டாயமாக இறைவன் நோக்கி திருப்புறான். இந்த தவத்தில் இருக்கிற பிரம்மச்சாரிக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரம் அவன் தவத்தில் இருந்தால் சரி, தியான நிலையில் இருந்தானா கொஞ்ச நேரம் தியான நிலையில் இருக்கிறான், மீண்டும் அவன் மனமானது வேற எங்கேயோ போயிடும். அப்போது இல்லறத்தானுக்கு ஏற்ற பாதை தியான பாதை, பிரம்மச்சாரிகளுக்கு இறைவனை நோக்கி பயணம் செய்யும் வாழ்க்கையில் மற்ற எந்த பொறுப்புகளும் எடுத்துக்கொள்ளாத மனிதருக்கு சரியான பாதை தவப்பாதை. இப்போ இந்த இரண்டும் மாறி மாறி செய்யப்படும் போது தான் நிறைய குழப்பங்கள் வந்துடுது. அப்போது இந்த இரண்டுக்கும் நிச்சயம் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. ஒன்று இடைவெளி விட்டு செய்யப்படுவது தியானம், இடைவெளியின்றி ஒரு நீரோடையைப் போல தொடர்ந்த ஒரு ஓட்டமாக செய்யப்படுவதுதான் தவம். அந்த தியானமானது பகுதி உலகமாகவும் பகுதி இறைவனாகவும் இருக்குது. தவம் என்பது முழுமையான இறைவனாக இருக்குது, அங்கே உலகம் இல்லை. தியானத்தில் இருப்பவர்களுக்கு உலகம் இருக்குது, இறைவன் இல்லை உலக வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு. ஆனால் தவத்தில் இருப்பவர்களுக்கு இறைவன் இருக்கிறான், உலகம் இல்லை. இரண்டும் எதிரெதிர் நிலை. அப்போது நீங்கள் தியானத்தில் இருந்தால் உங்களுக்கு இறைவன் இல்லை, ஏன்னா இன்னும் நீங்கள் இறைவனை பார்க்கல, அது உறுதியாக தெரியல. அப்போ பார்க்க நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் தவத்தில் இருப்பவர்களுக்கு உலகம் இல்லை, இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக தெரியும். இரண்டும் இரண்டு முனை, இரண்டும் வேறு வேறு, இரண்டும் ஒன்று அல்ல, இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒன்று இடைவெளி விட்டு செய்யப்படுவது தியானம், இடைவெளியின்றி உங்களது வாழ்க்கை முழுவதுமே தொடர்ந்து அதே நினைவோடு நீங்கள் உங்களது நாட்களை கழிக்க முடியுமானால் அதன் பெயர் தவம். தவ வாழ்க்கைன்னு தான் சொல்கிறோம், தியான வாழ்க்கைன்னு நம்ம சொல்கிறதில்ல, இல்லையா? அப்போது அவர்களுடைய வாழ்வே இறைவனுடைய நினைவாகவே இருப்பதனால அது தவமாயிடுது. நமக்கு பகுதி இறைவனுடைய நினைவும் பகுதி உலகத்தினுடைய நினைவும் இருக்கிறதுனால நம்முடைய நிலை தியான நிலையாக இருக்குது. ஆனால் இந்த தியான நிலை அப்படிங்கிறது முழுமையான நிலை அல்ல, பகுதி நிலை. இது வந்து ஒரு நாளினுடைய ஒரு பகுதியை போன்றது, இரவை போன்றது. இரவும் பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அதே போல் இந்த தியானமானது தவமாக மாறும்போது அது முழுமை பெறுகிறது. இதுதான் தியானத்துக்கும் தவத்துக்கும் உள்ள வேறுபாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.